குருவே சரணம், குருவே துணை. Irai Bhakthi TV பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கமும் நன்றிகளும். இந்த பதிவில் ஒரு 5 ராசிகள் குரு பெயர்ச்சியால் யோகம் அடையக்கூடிய தன்மையில் இருக்கிறது. அது எந்தெந்த ராசிகள்? ஒரு 2 ராசிகள் மிகப்பெரிய ஸ்தான பலமும், ஒரு 3 ராசிகள் மிகப்பெரிய குருவினுடைய பார்வை பலமும் பெறுகிறது. அதை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் ராசியாக ரிஷபராசி நம்ம சொல்கிறோம். ரிஷபராசிக்கு தனஸ்தானமான 2ஆம் இடத்தில் மிதுன ராசியில் குரு பகவானுடைய இடப்பெயர்ச்சி வருகின்ற மே மாதம் நிகழப்போகிறது. அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு தன குரு அப்படிங்கக்கூடிய 2ஆம் இட பலனை குருவால் அனுபவிக்கக்கூடிய ஒரு யோக பலன். இதில் புதிய நபர்களுடைய வருகை, குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள், எளிதில் பணமாக்கக்கூடிய பொருட்கள் வந்து சேர்றது, ஒரு பேங்க் பேலன்ஸ் ஏற்றுறது, ஒரு நிரந்தரமான வருமானத்திற்கான வழி, சுப நிகழ்ச்சிகள் தாராளமாக வந்து நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடியது, மங்களகாரியம் நடக்கக்கூடியது, மகிழ்ச்சியான தருணங்கள், குழந்தைக்கான வாய்ப்பு, குடும்பத்தில் இயல்பு நிலை, பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிற மாதிரி நிறைய நல்ல பலன் இந்த தனகுருவால் ரிஷபராசிக்கார நண்பர்களுக்கு வரப்போகிறது. யோக பலனில் நல்ல பலன் அப்படிங்கிறது நம்ம ரிஷபராசியை மென்ஷன் பண்ணலாம். அடுத்து ஸ்தான பலமாக சிம்மராசிக்கார நண்பர்களுக்கு 11ஆம் இடமான மிதுனத்தில் வரக்கூடிய குருவால் லாபகுரு அப்படிங்கக்கூடிய பலனை இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக சிம்மராசிக்கார நண்பர்கள் அனுபவிப்பாங்க. அதாவது வருகின்ற சனி பெயர்ச்சியிலே அஷ்டம ஸ்தானத்தில் போகக்கூடிய சனியால் பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பயந்துக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கூட இந்த குரு 11ஆம் இடத்தில் வரும் பொழுது நிறைய விஷயம் உங்களுக்கு சாதகமாக லாபகரமாக அமையும் அப்படிங்கிறது நீங்கள் நம்பலாம். பொருளாதாரத்திற்கு மிக அதி அற்புதமான காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி நிறைய இழந்த விஷயங்களை திரும்ப பெறுவதற்கான ஒரு சில வாய்ப்புகள் அமையும். வியாபாரிகள், தொழில் முனைவோர்களுக்கு ஒரு கேரண்டியான லட்சங்கள் கோடிகள் புழங்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த சிம்மராசிக்கார நண்பர்களுக்கு அமையும். இது ஒரு பொதுவான பலன். ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம தனியாக பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ஜனன ஜாதகப்படி ஒரு சில பலாபலன்கள் கூடையும் குறைச்சும் வரும். இருந்தாலும் இந்த லாபகுரு சிம்மராசிக்கு மிகவும் சப்போர்ட்டிவாக இருக்கும். நிறைய பணப்புழக்கத்தையும் திருப்தியையும் ஏற்படுத்தும். உங்களுடைய உறவு முறைகளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சு காட்டக்கூடிய காலகட்டமாக அமையும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சிம்மராசிக்கு லாபகுரு அப்படிங்கக்கூடிய 11ஆம் இட பலன். அடுத்து பார்வை பலனாக ஒரு 3 ராசிகள் சுபம் பெறுகிறது, யோகம் பெறுகிறது. அதிலே அதிர்ஷ்ட குரு என்று சொல்லக்கூடிய கும்பம். உங்களுடைய ராசிக்கு 5வது இடத்துல மிதுன ராசியில் குரு பகவான் அமர்ந்து உங்களுடைய ராசியை 9ஆம் பார்வையாக பார்வையிடுகின்ற இந்த குரு பகவானால் உங்களுக்கு அதிர்ஷ்ட குரு அப்படிங்கக்கூடிய பலன். ஜென்ம சனி காலம் கும்பராசிக்கு முடிந்து குரு பகவானுடைய பார்வை பெறக்கூடிய காலகட்டமானது நிறைய தடைப்பட்டு கொண்டிருந்த அனைத்து விஷயங்களும் சுபத்தன்மை அடையும். நிமிர்ந்து நடக்கக்கூடிய வருடமாகவும் ஜெயித்து காட்டக்கூடிய வருடமாகவும் உங்களுடைய வாய்ப்புகள் எல்லாமே இனிமேல் தான் எடுக்கும். சரிங்களா? நிறைய பேருக்கு இதன் பிறகு தான் நீங்கள் கண்ணில் தெரிவீர்கள். கும்பராசி சுபத்தன்மை அடையக்கூடிய தன்மையில் நிறைய சுபகாரியங்கள், திருமணங்கள், தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும்.
சுவாமி தரிசனம், இறை அருள் அனுகூலம் நிரம்ப பெறும். குலதெய்வத்தினுடைய அனுகூலம் நிறைவாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு செய்வது ஒரு சிறந்த பலனை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நிறைய இந்த குடும்ப சனி காலம் அல்லது பாத சனி காலம் இருந்தாலும் குருவினுடைய வழிகாட்டுதலோடு நீங்கள் இந்த வருடத்தை சிறப்பாக கடப்பீர்கள். கும்பராசிக்கு அதிர்ஷ்ட குரு அப்படிங்கக்கூடிய யோக பலன். அடுத்து துலாம் ராசிக்கார அன்பர்களுக்கு பாக்கிய குரு, அதாவது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் அமரக்கூடிய குருவால் 5ஆம் பார்வையை பெறுகிறீர்கள். குரு பகவானுடைய பார்வையை மிக சிறப்பான காலகட்டம் துலாம் ராசிக்கார அன்பர்களுக்கு. ஒரு பெண்களாக இருக்கும் பொழுது ஆரோக்கியம் மேம்படும், குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய தன்மை ஏற்படுத்தும், அதாவது வம்சத்தில் ஒரு வாரிசு வரக்கூடியது, மகிழ்ச்சியான தருணங்கள், காதலில் வந்து பார்த்திங்கனாக்க ஒரு கனெக்ஷன், ஒரு நல்ல ஒரு நேர்மறையான அதிர்வலைகள் ஏற்படக்கூடிய தன்மை. படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு அனைவருக்கும் வந்து இந்த கல்வியில் ஒரு அங்கீகாரம், மதிப்பெண்ணில் ஒரு மனநிறைவு அப்படிங்கிற மாதிரி காலகட்டத்தை ஏற்படுத்தும். துலாம் ராசிக்கு வேலை கிடைக்கக்கூடிய வருடமாகவும் பொருளாதாரத்தை பேலன்ஸ் பண்ணக்கூடிய தன்மையில் சனியினுடைய பயிற்சியும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பதால் இந்த குரு உங்களுக்கு மேலும் தூக்கி வைத்து அழகு பார்ப்பார் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு மிகவும் நேர்மறையான பலன்கள் நிறைவான ஒரு காலகட்டமாக அமைகிறது. அடுத்து தனுசு. தனுசு ராசியில் 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசி அதிபதியே மிதுனத்திலிருந்து பார்வையிடுகின்ற காலகட்டம் கலஸ்தர குரு அப்படிங்கக்கூடிய சுபபலன். தனுசு ராசிக்கார அன்பர்களுக்கு இந்த கலஸ்தர குருவால் உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய ராசியை பார்வையிடக்கூடிய காலகட்டம். திருமணத்திற்கான யோகம் மற்றும் மங்களகாரியம், சுபகாரியம், நிறைய கடன்கள் நிவர்த்தியாவது, நோயிலிருந்து நிவாரணம் பெறுவது அப்படிங்கக்கூடிய அமைப்பை வந்து சீர்தூக்கி பார்க்கக்கூடிய வருடமாக யோக பலன்கள் அமைகிறது. இதில் ஸ்தான பலமாக ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நம்மளுடைய சேனலில் பதிவிட இருக்கின்றோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. குறிப்பாக இந்த பதிவில் ரிஷபராசி மற்றும் சிம்மராசி, துலாம் ராசி மற்றும் தனுசு ராசி, கும்பம் ஆகிய 5 ராசிகளும் நிறைய யோக பலன்களையும், திடீர்னு ஒரு சில வாய்ப்புகளையும், பெரிய வாழ்வியல் மாற்றத்தையும், மகிழ்ச்சியான தருணங்களையும் அனுபவிக்கக்கூடிய வருடமாக வருகிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். Irai Bhakthi TV மற்றும் ஸ்ரீ வராகி ஜோதிட ஆலயம், ஜெயம் கொண்ட சோழபுரம்.